நாளந்தா பல்கலைக்கழகம் குப்தர் காலத்தினுடைய மிக முக்கியமான சான்றுகள்னு சொன்னா இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தையே நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த முதலாம் குமாரகுப்தர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா குப்தர்கள் காலத்துல, அந்த முதலாம் குமாரகுப்தர் தான் நாளந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் அவர் தான். பாருங்க, 5வது நூற்றாண்டு 6வது நூற்றாண்டு, இந்த ரெண்டு நூற்றாண்டுகள்ல குப்தர்கள் பேரரசின் ஆதரவுல நாளந்தா பல்கலைக்கழகம் என்ன பண்ணுச்சு, நல்லா தழைத்து ஓங்கியது. அடுத்ததா இந்த குப்தர்களுக்கு அடுத்ததா வட இந்தியாவை ஆட்சி பண்ணது யாரு? ஹர்ஷர், வர்த்தமான பேரரசுன்னு சொல்றோம். அந்த ஹர்ஷருடைய ஆதரவுலையும் பாத்தீங்கன்னா அந்த கன்னாஜி பேரரசர் ஹர்ஷருடைய ஆதரவுல நாளந்தா பல்கலைக்கழகம் நல்லா செழித்து ஓங்கியதுன்னு சொல்றாங்க. சரி, அப்ப நாலந்தாவில் பௌத்த தத்துவம் தான் முக்கியமான பாடப்பிரிவு. அப்ப பௌத்த சமயம் சார்ந்த பல்கலைக்கழகம்னு நாலந்தாவை நம்ம சொல்லலாம். சரி, அங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க? யோகா, வேத இலக்கியங்கள், மருத்துவம், இதை எல்லாத்தையுமே கத்துக் கொடுக்குறாங்க. யோகா கத்துக் கொடுத்தாங்க, வேத இலக்கியங்கள் கூட கத்துக் கொடுத்துருக்காங்க. நம்ம சதுர் வேதங்கள் படிக்கிறோம் இல்லையா, அந்த வேத இலக்கியமும் கத்துக் கொடுத்துருக்காங்க நாலந்தாவுல, மருத்துவமும் கத்துக் கொடுத்துருக்காங்க நாலந்தாவுல. இங்க பாருங்க, அந்த யுவான் ஸ்வாங் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த ஹர்ஷருடைய ஆட்சி காலத்துல வந்தாருன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அவர் கூட அங்க வந்து படிச்சிருக்கிறாரு. அந்த பல்கலைக்கழகத்துல யுவான் ஸ்வாங் பௌத்த தத்துவத்தை பற்றி படிப்பதில் அந்த யுவான் ஸ்வாங் வந்து பல ஆண்டுகள் நாலந்தா பல்கலைக்கழகத்துல செலவழித்தார்னு சொல்றாங்க. ஏன்னா பௌத்த தத்துவத்தை படிக்கிறதுக்காக யுவான் ஸ்வாங் தங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வளாகத்துல மொத்தமா எத்தனை மகா பாடசாலைகள் இருந்ததுன்னு கேக்குறாங்க. மகா பாடசாலைகள் என்பது 8 இருந்திருக்கு, அது கேள்வியா கேட்கலாம். அடுத்ததா பெரிய மிகப்பெரிய நூலகங்கள், லைப்ரரி எடுத்துக்கிட்டா 3, சரிங்களா, 3 முக்கியமா மிகப்பெரிய நூலகங்கள் இருந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால வந்து பிற்காலத்துல இடிக்கப்பட்டது, இது ஒரு செய்தியா கேட்பாங்க பாருங்க. ஏன்னா அந்த பக்தியார் கில்ஜிங்கிறவர் தான் கிட்டத்தட்ட 1200ன்னு வச்சுக்கோங்களேன் கிபில, அந்த டைம்ல தான் பக்தியார் கில்ஜிங்கிறவரால இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இடிக்கப்பட்டிருக்குது. அந்த மம்லுக் அப்படின்னா அடிமை வம்சம் இருக்குல்ல, அடிமை வம்சத்துல அந்த குத்புதீன் ஐபக் படிக்கிறீங்களா, அவர்கிட்ட தான் வந்து அந்த பக்தியார் கில்ஜின்னு ஒரு தளபதி இருந்திருப்பார், அவர் தாங்க அந்த வேலையை செஞ்சது. துருக்கிய இஸ்லாமிய அடிமை வீரர்களில் அழித்து தரைமட்டமாக்குனாங்க இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தைன்னு சொல்றாங்க. நாலந்தா யுனெஸ்கோவினுடைய உலக பாரம்பரிய சின்னமா இங்க இருக்கு. சரி, இதை பத்தி இன்னும் சில தகவல் தெரிஞ்சுப்போம். 11th History பாருங்க, 111வது பக்கத்துல கொடுத்து வச்சிருக்காங்க நாலந்தா பல்கலைக்கழகத்தை பத்தி. முன்ன பார்த்தது 6ஆம் வகுப்பு பார்த்தோம் பாருங்க. மகா விஹாரா அப்படிங்கிற பெயர் பெற்ற நாலந்தா, சரியா? இந்த நாலந்தா அதுக்கு இன்னொரு பேர் என்ன, மகா விகாரா என்று பெயர் பெற்ற நாலந்தா இந்தியாவினுடைய பண்டைய மகத பேரரசுல இருந்தது. அதாவது பீகார் சொல்றோம் இல்லையா, அந்த பீகார் மாநிலம் தான். இப்ப சொன்னா பீகார் பாட்னா வந்து சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் அப்ப மகத பேரரசு நம்ம சொல்லுவோம். சரி, மிகப்பெரிய பௌத்த மடாலயம்னு சொல்லலாம் இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை. இந்த பாட்னா எடுத்துக்கோங்க, அந்த பீகார்ல வந்து பாட்னா இருக்கு இல்லையா, அதுதான் தலைநகரம் கூட பீகாருக்கு. அந்த பழைய பேர் வந்து பாடலிபுத்திரம் சொல்லுவோம், இப்ப புதிய பேர் வந்து பாட்னா. அந்த போனீங்கன்னா பாருங்க, பாட்னாவில இருந்து சுமார் 95 கிலோமீட்டர்ல இருக்குது அந்த நாலந்தா பல்கலைக்கழகம். இடிபாடுகளோட தான் இருக்கும். சரி, தெரிஞ்சுக்கலாம். பாட்னாவில இருந்து நீங்க தென்மேற்கு பகுதியில போனோம். அந்த தென்மேற்கு பகுதியில ஒரு 95 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்துக்கு போகலாம். சரியா? அந்த பீகார்ல எந்த நகரத்துக்கு பக்கத்துல இருக்குது நாலந்தா பல்கலைக்கழகம்னு சொல்லி கேக்குறாங்க பாருங்க. பீகார்ல ஷெரீப் நகரம்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த ஷெரீப் நகரத்துக்கு பக்கத்துலதான் நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்ததுன்னு சொல்றாங்க. கிபி அந்த 5ஆம் நூற்றாண்டுல இருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா 5ஆம் 6ஆம் நூற்றாண்டு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா குப்தர்கள் காலத்துல வந்து செழித்து இருந்துச்சுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் ஆல்ரெடி. பாருங்க, 5ஆம் நூற்றாண்டுல இருந்து 1200வது ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கல்விச்சாலை நாலந்தா பல்கலைக்கழகம் சிறப்பாக இருந்தது. பிறகு பாத்தீங்கன்னா 1200ல தான் நான் சொல்லியிருக்கேன், அந்த யார் அவரு குத்புதீன் ஐபக்கூடிய படைத்தளபதி அந்த பக்தியார் கில்ஜி தான் வந்து அழிப்பாருன்னு சொல்றோம் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் இது யுனெஸ்கோவால பாதுகாக்கப்படுது. இப்ப இங்க வந்து வேத கல்விலாம் கத்துக் கொடுத்து இருந்திருக்காங்க. அந்த வேத கல்வியின் மிகவும் முறைப்படுத்தப்பட்ட வழிமுறைகள் இந்தியாவினுடைய தொடக்க கால பல்கலைக்கழகம் எதுன்னு சொன்னா அதுல குறிப்பிட்டு சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா தட்சசீலம் இருக்குது ஸ்டார்டிங்லயே. இந்த தட்சசீலத்துல தான் போயிட்டு மௌரியர் காலத்துல வந்து சந்திரகுப்த மௌரியர் முதல் மன்னர், மௌரிய வம்சத்துல சொல்லிட்டு இருக்கேன். அவர் பாத்தீங்கன்னா அந்த தட்சசீலத்துல தானே போய் படிச்சிருப்பாரு. அப்ப அங்க வந்து வேத கல்விலாம் அவர் படிச்சிருக்கிறாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அந்த தட்சசீலம் இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுக்கு பிறகு வருது எப்போ குப்தர்கள் காலத்துல தான் நாலந்தாவை உருவாக்குறாங்க. அதை தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா மௌரியர் காலத்துல தான் நாலந்தா இருந்துச்சான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா குப்தர்கள் வந்துதான் முதலாம் குமாரகுப்தர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறாரு. ஆனா மௌரியர்கள் காலத்துல இருந்தது என்ன பல்கலைக்கழகம்னு கேட்டா தட்சசீல பல்கலைக்கழகம்னு சொல்லணும். சரியா? அவங்க உருவாக்குறாங்களான்னு கேட்காதீங்க. சந்திரகுப்த மௌரியர் போய் தட்சசீல பல்கலைக்கழகத்துல படிச்சாருன்னு சொல்றேன். சரி, தட்சசீலம், நாலந்தா, விக்ரமசீலா இதெல்லாம் என்னன்னு கேக்குறீங்களா? இதெல்லாம் வேத கல்வியை வந்து முறைப்படுத்தப்பட்ட வேத கல்வியை சொல்லி கொடுத்த இடம் தான் இது எல்லாமே. கல்வி நிறுவனங்களா இருந்துச்சு. சரியா? இங்க பாருங்க, 5வது 6வது நூற்றாண்டுகள்ல நாலந்தா பல்கலைக்கழகம் குப்த பேரரசினுடைய ஆதரவில் இருந்தது. அதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க அந்த 7வது நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஹர்ஷர் வந்து 606ல இருந்து 647 வரைக்கும் ஆட்சி பண்ணாரு. 41 ஆண்டுகள் தெரியும் நமக்கு. அதனால 7வது நூற்றாண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கன்னோஜியினுடைய பேரரசர் ஹர்ஷருடைய ஆதரவுலையும் நாலந்தா பல்கலைக்கழகம் சிறப்பா இருந்துச்சுன்னு நமக்கு தெரியுது. இங்க பாருங்க, 9வது நூற்றாண்டு பாத்தீங்களா? 9வது நூற்றாண்டு வரைக்கும் நல்ல வளர்ச்சியா செழுமையா இருந்த இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பின் வந்த நூற்றாண்டுகள்ல படிப்படியா அது வந்து சரிய ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்பதான் இப்ப வங்காளம் இருக்கு இல்லையா, வங்காளத்துல இந்த பௌத்த சமயம் வந்து முக்கியமா ஒரு மிகப்பெரிய விஷயமா புகழப்பட்டது அப்படின்னா அதுக்கு யார் காரணம்னு கேட்டா வங்காளத்தில் பாலர்களுடைய ஆட்சி மிக முக்கியமான ஆட்சி. அப்ப வங்காளத்தில் பால வம்ச அரசர்களுடைய ஆதரவு இருந்ததனால்தான் அங்க வங்காளத்துல பௌத்த மதம் புகழ்பெற துவங்கியது. அடுத்ததா தனது உச்சபட்ச வளர்ச்சி காலம் பாருங்க. வெகு தொலைவில் இங்க நாளந்தா பல்கலைக்கழகம் நல்லா இருந்த பொழுது வெகு தொலைவுல இருந்து மாணவர்கள் என்ன பண்றாங்க, வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா சொல்லுங்க எந்தெந்த நாட்டுல இருந்துன்னு கேட்டா சீனா நாடு, திபெத்து, கொரியா, இன்னும் மத்திய ஆசியா போன்ற இடங்கள்ல இருந்துலாம் வந்து இங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சீனாவில இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், சீன பயணி யுவான் சுவாங்கே வந்திருக்கிறாப்ல, சரியா? அது எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். சரி, இந்த தொல்லியல் ஆய்வுகள் மூலமா இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு இந்தோனேஷியாவில இருந்து, அதாவது இந்தோனேஷியானாலே நமக்கு என்ன முக்கியமா தெரியணும், சைலேந்திர வம்சம்னு தெரியணும், சரியா? அந்த சைலேந்திர வம்சம் தான் இந்தோனேஷியா சேர்ந்த ஒரு வம்சம். இந்த சைலேந்திர வம்சத்தை சேர்ந்த மன்னர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அரசர் யாருன்னா இங்க கொடுக்கல, ஆனா சைலேந்திர வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசர் தான் கொடுத்திருக்காங்க. அந்த அரசர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, இந்தோனேஷியாவில இருந்து போயிட்டு அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துல போய் படிப்பாங்க இல்லையா, தங்கி படிப்பாங்க இல்லையா, அவங்க நாட்டுல இருந்து மாணவர்கள் போய் படிப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட மாணவர்களுக்காக இந்த சைலேந்திர வம்சத்தை சேர்ந்த அரசர் மட ஆலயம் ஒண்ணு கட்டி கொடுத்திருக்காரு நாலந்தா பல்கலைக்கழகத்துல. இந்த செய்தி சொல்றாங்க இங்க. பொது ஆண்டு 1200இல் அந்த டெல்லி சுல்தானிய மாம்லுக் வம்சத்தை சேர்ந்த பக்தியார் கில்ஜி படைகளால் நாலந்தா சூறையாடப்பட்டது, அழிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, அடுத்ததான் அந்த சிதைவுகளை தான் இப்ப இந்திய தொல்லியல் துறை இந்த பகுதியில ஆய்வு நடத்தினாங்க. குறிப்பிட்டு அது எப்ப சார் முறையான ஆய்வு அகழாய்வு நடத்தினாங்கன்னு சொல்லி கேட்டாக்கா, எப்படி இந்திய தொல்லியல் துறை முறையான ஆய்வு எப்ப நடந்திருக்காங்க அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துலன்னு கேட்டா 1915ன்னு சொல்லணும். அந்த ஆண்டு வந்து மிக முக்கியமா கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகம். இந்த நாலந்தா பல்கலைக்கழக அந்த ஆய்வு தொல்லியல் அகழாய்வு எப்போது? 1915. ஏன்னா அகழ்வு ஆராய்ச்சி சம்பந்தமான நிறைய செய்திகள் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கு, அதனால கவனமா படிங்க. 12 ஹெக்டேர் பரப்புல, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 30 ஏக்கர் பரப்பளவுல அந்த பல்கலைக்கழகத்தை அவங்க அகழ்வாராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அங்க பாத்தீங்கன்னா 11 மடாலயம் இருந்திருக்கு. மடாலயம் மொத்தமா 11 மடாலயம் சொல்லியிருக்கிறாங்க. 6 செங்கல் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. எப்படிங்க கோவில் வந்து எப்படி கட்டிருக்காங்க? 6 செங்கல் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தமா 11 மடாலயம் கண்டுபிடிச்சிருக்காங்க, 6 செங்கல் கோயிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து சிற்பங்கள் நிறைய கிடைச்சிருக்கு, நாணயங்கள் கிடைச்சிருக்குது, முத்திரைகள் கிடைச்சிருக்கு, செப்பேடுகள் கிடைச்சிருக்கு. எங்க அந்த பல்கலைக்கழகத்துல இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாலந்தா தொல்லியல் அருங்காட்சியகத்தில் இப்ப இதெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த நாலந்தா தொல்லியல் அருங்காட்சியகம்ங்கிற பேர்ல ஒரு அருங்காட்சியகம் அதுக்கு பக்கத்திலே உருவாக்கி இருக்கிறாங்க.
அங்கதான் இங்க கிடைச்ச அந்த முத்திரையாகட்டும், சிற்பமாகட்டும், நாணயமாகட்டும், அதை எடுத்துட்டு போய் அங்க இப்ப வச்சிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா அந்த நாலந்தா தொல்லியல் அருங்காட்சியகத்துல போய் பாருங்க. சரியா? அது வந்து இப்ப ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமா அது இருக்குது. பௌத்த சுற்றுலா வட்டத்தினுடைய ஒரு பெரிய பகுதியினே நம்ம அந்த சுற்றுலா தலத்தை சொல்லலாம். இந்தியா மற்ற தெற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளினுடைய உதவியோடு இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் புதுப்பிக்கப்படுது. யார் யாரு? இந்தியாவும் புதுப்பிக்கிற ஒரு முயற்சியை செஞ்சிருக்கு. அதுக்கு தெற்கு ஆசியா, அது மட்டும் இல்லாம தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் உதவி செஞ்சு நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பிக்கிற வேலையில இறங்கியிருக்காங்க.